அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by BuyMote e-shopping application. இந்த பைமோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வர்த்தகமாகும். இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மூலயமாக நம் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த பைமோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த பைமோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் மூலயமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க. அந்த கேஷ்பேக்கை ரிவார்ட் பாயிண்ட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸும் செய்து கொள்ளலாம். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா அவங்க கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களும் ஒவ்வொரு பொருட்களும் சரியான விலையில் சரியான தரத்தில் இவங்க டெலிவரி பண்ணுறாங்க. நீங்கள் எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில் உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி செய்து தராங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஆப் வந்து ஈஸியாக நம்ம சர்ச் பண்ணி வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்க ஃப்ரெண்ட்லி யூஸராக இருக்காங்க. இப்போவே நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்லேயே ஒரு பெஸ்ட்டு ஷாப்பிங் ஆப்னா அது இந்த பைமோட் இ ஷாப்பிங் ஆப் தாங்க.
தத்துவம் எத்தனை? 108 இல்லையா? ஐயோ, நான் தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு வீடியோ பார்க்குறேன். நிறைய புக்குங்கெல்லாம் வர போச்சு. சாலோபம் சாதிச்சோம் ஒருத்தர் பேசுவார் என்கிட்ட. நிறைய நண்பர்கள் எனக்கு இருந்தாங்க, பேசிக்கிறாங்க, இப்போ கூட பேசிக்கிறாங்க. அவத்தைகள் இத்தனை, 10 அவத்தைகள், 20 அவத்தைகள், தத்துவங்கள் 96, எல்லாத்துக்கும் கதை போட்டு கணக்கு போட்டு வச்சுருப்போம். பூதம் 5, புலன்கள் 5, பொறிகள் 5. இந்த புலன்கள்லேயே வந்து என்னது ஞான எந்திரியம், கர்ம எந்திரியம், இப்படிலாம் வார்த்தைங்கள்லாம் போட்டு 96 ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். கோடிட்ட இடத்தை நிரப்புகன்ற மாதிரி. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதெல்லாம் உங்கள் ஆன்மீகத்து பக்கம் வராமல் இருக்கிறதுக்கு சொல்கிற தந்திரம். திலகஷ்ட அஷ்ட பந்தனம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வார்த்தைங்க. அதெல்லாம் கேட்டால் ஆன்மீகம் ரொம்ப எளிமையானது. போட்டு என்ன பண்ணாதீங்க, இந்த மாதிரிலாம் படிச்சுன்னு குழப்பிக்காதீங்க. நான் மாதிரிலாம் படிச்சு குழம்பித்தான் வந்து உட்காந்துன்னு பேசிக்கிறேன் தெளிவாக. டேய் இவனுக்கு நல்லா ஏமாத்துறாங்க நம்மள, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ இன்னும் மோசமாகிடுச்சு. இப்போ டிஎன்ஏலாம் போய் படிச்சுட்டு அதை பற்றியெல்லாம் இப்போ ஆன்மீக நடத்த ஆரம்பிச்சுட்டுக்கிறாங்க. கவனமாக இருங்க. ஆமாம், நீங்கள் பாருங்க, அம்மா அதுன்னே சொல்லுவாங்க, கடவுளை பார்த்துருக்கியா, வேதங்கள்லாம் கடவுள். ஆமாம், கற்றதுனால் ஆய பயனென்கோள் வாலறிவான் நற்றால் தொழார் எனில். வாலறிவான்னா ஒரு கவிதையோ ஒரு கதையோ ஒரு புக்கோ பச்சா அதான் கடவுள். எழுத்து அறிவித்தவன் இறைவன்னா என்ன அர்த்தம்? நம்ம கூட்டமே போயிட்டு அது மாதிரி ஆகி இதுதான் நான் கட்சி வரைக்கும் இதெல்லாம் நம்ம நல்லா பேசுவார். நம்மள அங்கே போன பேர் இதில் 96 42 35 40 என்னையா இது கதை? சைஸு பொம்பளைக்கு பொம்பளைக்கு மாறும்ல, அப்படித்தானே? 30 18 42ன்னா என்ன அர்த்தம் எடுத்துப்பீங்க? புச்சாலி இருந்தால் புரிஞ்சிக்கலாம், இல்லைன்னா என்ன பண்ண முடியாது. எதை சொன்னாங்கன்னு தெரியாமல் ஆயிடுச்சுன்னா டபிள்யூ போட்டு 18 போட்டால் என்ன அர்த்தம் தெரில, தெரியாது எனக்கும். மாதிரி 96 இதுதான் தெரியாதுன்றதுக்காக டப்பா சிங்கிறான்லாம் கிடையாது. 96 நீங்கள் போய் கூகுளில் போய் 96 தத்துவம்னு போட்டிருக்கோம். படி எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தைங்க தான். மனப்பாடம் பண்ணிக்கிறியா பாரு. ஒன்றும் நான் 10 காற்று பாட்டே எழுதிடுறேன் நான். எத்தனை பேர் புரிஞ்சுட்டு இருக்கோன்னு நினைக்கிறீங்க? 10 காற்றா இருக்குது உண்மையிலேயே சொல்லு. இழுக்கிறோம் ஒரு இவ்வளோ தானே காற்று. உள்ளே போய் நடக்கிற டெக்னிக்கலாக அதை அவங்க சொல்லி வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். உள்ள என்னென்ன பர்பஸ் என்னென்ன செயல் நடக்குதுன்னு அவங்க கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான். இப்போ நான் அது தப்பு ரைட்லாம் சொல்ல வரல. உனக்கு டெக்னிக்கலாக உனக்கு எதுக்குன்னு கேட்குறேன் நான். டிவியை நீங்கள் ஆன் பண்ணுறீங்க, ரிமோட் வச்சு பார்க்குறீங்க போக்குறீங்க, வட்டிகள் இதெல்லாம் வருது, படம் பார்த்துக்கிறீங்க. இப்போ படம் ஓடுது ஜிகு ஜிகு ஜிகுன்னு. நீங்கள் பிரித்து பின்னாடிக்கிற கண்ட்ரோலை மாற்றுவீங்களா என்ன? ஆனால் பின்னாடி ஒரு கண்ட்ரோல் இருக்குது, வர்டிகல் கண்ட்ரோல், லீனர் ஹரிசாண்டல் கண்ட்ரோல்னு இருக்குது. அது லேசாக லேசாக சுற்றி டெஸ்ட்டை வச்சோ அல்லது அதுக்கான டிவைஸை வச்சு திருப்பினா திரும்பி சரியாகும். அந்த காலத்தில் மெக்கானிக்கலாக, நான் டிவி மெக்கானிக்ன்றதால சொல்கிறேன். அந்த அந்த சுவிட்செல்லாம் யாருக்கு, உனக்கா அவங்களுக்கா? அதெல்லாம் போட்டு வச்சுருப்பான் அவனுக்கு. பின்னாடி இது மாதிரி நீங்கள் சர்க்கியூட் போர்டு வச்சுக்கிறோம், இதில் இந்தந்த ஐசி இந்தந்த கண்டென்சர் போட்டு வச்சுக்கிறோம், இதில் எல்ஓடி காயில் இருக்குது, இதில் வந்து இந்த மாதிரி எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை இருக்குதுன்னு போட்டு உனக்கு சொல்லி வச்சுருப்பான். உன் வேலை என்ன? டிவி ஆன் பண்ணியா, படம் பார்த்தியா, சேனல் மாற்றினியா, ஆமாம் நேற்று ராத்திரி உங்கள் அம்மாவை தேடினியா பார்த்தியா, அதோட போனோம் தானே. விட்டு என்ன பண்ணக்கூடாது? இந்த டிவி எப்படி செஞ்சுக்கிறாங்க அதெல்லாம் சும்மானா வேலைக்காவது பேசுங்க. ஃபோனை கண்டுபிடிச்சி ஒரு நம்மளை மாதிரி பேசியிருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த ஃபோனை கண்டுபிடிச்சாருங்களே அவன் காதுல இப்படியே வச்சுன்னு பேசிக்கிற சசிகலா மாதிரி பேசியிருப்பான்னு நினைக்கிறீங்க? இப்படியே தான் அப்படியே வச்சுக்கின்னு, என்னம்மா சாப்பாடு, தண்ணி சோறு சார். எனக்கு அங்கேயாம்மா, உங்களுக்கு தான் அங்கே வர வந்துருக்கோம். இங்கே இல்லைங்க அங்கங்க. ஃபோன் கண்டுபிடிச்சவன் பார்த்து என்ன ஆயிருப்பான்னு நினைக்கிறேன். வண்டி ஓட்டி போகிறான் பார்த்துக்கிறீங்களா? புதுசாக ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கிறானுங்க. ஹெல்மெட் வாங்கி நானே சொல்லிவிட்டேன். கண்டத்தில் சொல்ல வேண்டியதில்லை. ஹெல்மெட் போட்டால் என்ன பண்ணலாம்? நீங்கள் ஃபோனை சொல்லிவிட்டு அந்த இது வருது இல்லை, அது வந்து ஃபோன் ஓடாத மாதிரி வர பெல்ட்டு. ஹெல்மெட் போகாமல் இருக்கிறதுக்கு இல்லை. எல்லாம் புதுசு புதுசாக நடக்குது தானே. அதெல்லாம் சும்மா பேச்சு.